ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 5:31-32. பிணியாளிக்குத்தான் வைத்தியன் தேவை, குணமானவனுக்கு அல்ல. ஆனால் நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார். இந்த பூமியில அநேக ஜனங்கள் தன்னை நீதிமான் என்று தன்னை காட்டிக் கொள்கிறவன், தன் பாவத்தை உணராதவன், இவர்களை பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால்தான் தன்னை நீதிமான் என்று காண்பித்துக் கொள்ளும்படி நான் ரட்சிக்க வரவில்லை, பாவி என்று தன்னை ஒப்பு கொடுத்து அவன் மனம் திரும்புகிறான் பார்த்தீங்களா, அவனை மட்டுமே நான் அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். உலக பிறப்பு ஆதாம் முதல் பாவத்தில் தான் இருக்கிறது. இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து மூலியமா தான் நமக்கு ஒரு நித்திய ஜீவனே வைக்கப்பட்டிருக்கு. அந்த பாவம் மன்னிக்கப்படுகிறது என்பதை உணராமல் இருக்கிற அந்த ஜனங்கள், அந்த வார்த்தையின்படி நாம் மனம் திரும்புவோம். அதே நேரத்தில் சுகம் உள்ளவர்களுக்கும் ஆண்டவர் தேவை. சுகமா இருக்கிற நினைத்து கொண்டு தன் சிந்தனையை தேவனுக்குள்ளே கொண்டு வராம உலகத்துக்குள்ளே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு மனம் திரும்பி தேவனை அழைத்து பாவி என்று உணர்ந்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடு. நீங்கள் இரக்கம் பெறுவீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.